வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சுக்கு தண்ணி பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கிறேன், சோறு வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு மெயின் டிஷ் என்ன பண்ண போகிறேன்னா நெத்திலி மீன் சம்பல் பண்ண போகிறேன். நெத்திலி மீன் சம்பல். இதுக்கு வெங்காயம் பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நெத்திலி மீன் பாருங்கள், முள்ளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். முள்ளெல்லாம் எடுத்துட்டேன். முள் நடுவு முள்ளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி முள்ளே இருக்கக்கூடாது, முள்ளை எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம். முள் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பாட்டி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த சம்பலுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையா தான் வேணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெங்காயம் அதிகமாக போடுறோம் இல்லையா, வெங்காயம் நல்லா வதங்கணும். பார்த்திங்கன்னா ஒரு கட்டி பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். கூடவே இந்த கருவேப்பிலையும் ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கிறேன். வெங்காயம் இரநூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுங்க இன்னும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் போடணும்னு அவசியம் இல்லை, பெரிய வெங்காயத்துலேயும் சம்பல் நல்லா வரும். ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறேன், சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவந்துருச்சு. ரொம்பவும் செவக்க வேணாம், இந்த அளவுக்கு செவந்தால் போதும். ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போடலாம், அப்போ கொஞ்சம் சீக்கிரம் மசிஞ்சிடும். இப்போ வந்து அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டுக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கலாம். இந்த சம்பலுக்கு வந்து மீன் போடுறதுனால பாட்டி மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அது மீன் மீன் வாடை இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும், நல்லா வதங்கட்டும். இந்த வரமிளகாயோட பச்சை ஸ்மெல் போகும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே வதங்கணும். இப்போ வந்து நம்ம நெத்திலி மீனை போட்டுக்கலாம். ஒரு மீனில் கூட முள் இருக்காது. பாட்டி உட்காந்து இதை அப்படியே எடுத்துடுவேன்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். இந்த மாதிரி கொஞ்சம் தூள் ஆகுது பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உடையுது இல்லையா மீன், அந்த முள் இருந்தால் சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். இப்படி உடையும் போது முள் இல்லை ஒன்றும் இல்லையா, அப்போ நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆறு ஈஸியாக எடுத்து சாப்பிட்றலாம். ஒரு முள் கூட வாய்க்கு தட்டுப்படாது. அதுக்காக தான் இந்த சம்பலுக்கு அந்த முள்ளெல்லாம் எடுத்துடணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது கூட அந்த முள்ளெல்லாம் எடுத்துடணும். ஈஸியாக வந்துடும் அந்த முள், கஷ்டமே இல்லை. ரெடி ஆயிடுச்சு. இது கூட முட்டை ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை இதுக்கு மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான், நெத்திலி மீன் சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் சம்பல் முட்டையும் அதில் போட்டிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Simple and best. பாட்டி ஒரு நல்ல ஒரு சம்பல் செஞ்சு காமிச்சிருக்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சாம்பார் வச்சுட்டு காய் போடாத வெறும் தண்ணி சாம்பார் செஞ்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பாட்டி இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.